பாருங்க, இதெல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்டுங்க, ஸ்ரீவாணி ஃப்ரெண்டு இவங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, எப்படி கத்துறா பாருங்க. பொறுமையா பொறுமையா இறங்கி வரணும் நானா, பொறுமையா இறங்கி வாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. அப்படி அப்படி கூப்பிடக்கூடாது, அது வரும், அது வரும், அதுவா வரும். நீ விடு, நீ விடு, நீ விடு, அதுவா வரும், அதுவா வரும். அங்கே பாருங்க, மேலே ஓடிட்டு இருக்கு பாருங்க, படிக்கட்டு மேலே ஓடிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஒரு லைக்கு. மேலே ஏறி போயிட்டு இருக்கா, போறா, மேலே ஏறி போறா. ஒரு ஆட்டுக்குட்டி மேலே போயிடுச்சுன்னு மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க. வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. அம்மா ஸ்ரீவாணி பாப்பா துணி வேற காஞ்சிட்டு இருக்கு. என்ன இந்த அமுக்கலம் ஸ்ரீவாணி, என்ன இந்த அமக்கலம்? இங்க பாருங்க, துணியை காஞ்ச துணியெல்லாம் எடுத்து கீழே போட்டு போயிட்டாங்க. ஸ்ரீவாணி எல்லாரும் உனக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க ஸ்ரீவாணி. பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க, துணி காய போடுறாங்க இப்ப. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க. குட்டி லட்டுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. 50 பேர்கிட்ட பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து லைக் பார்த்தீங்கன்னா வெறும் 11 லைக் தான். வாங்க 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 வாங்க. இதோ இதோ ஸ்ரீவாணி ஃப்ரெண்டு பாருங்க. ஆ ஆ ஜாலி, அவங்களுக்கு ஜாலி. சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. நீங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்க ஸ்ரீவாணிமா. தூக்கிலாம், தூக்கிலாம் பாப்பா, தூக்கிலாம். நீங்கள் ஹாய் சொல்லுங்க. கீழே வரோம், வாங்க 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 வாங்க. இந்த வந்துடுது பாப்பா, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. வந்துட்டாங்க, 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 வந்துட்டாங்க. விடுங்க, விடுங்க, விடுங்க. வந்தாங்க. தூக்கிறாங்க, தூக்கிறாங்க, தூக்கினே இறங்குறாங்களாம். ஆட்டுக்குட்டி தூக்கினே இறங்குறாங்களாம். உக்காரு, உக்காரு, உக்காரு ஸ்ரீ, உக்காரு, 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 உக்காந்துக்க. அதே வரோம், பாப்பாவே இறங்கும். நீ உக்காரு, நீ உக்காரு, கீழே உக்காரு, கீழே உக்காரு, கீழே உக்காரு. பாப்பாவே இறங்கும். நீ விட்டுரு, பாப்பாவே இறங்கும், நீ விட்டுரு. முத்தம் கொடு பாப்பாக்கு, முத்தம் கொடு. அண்ணா, எப்படி மூஞ்சி புச்சுன்னு முத்தம் கொடு, மூஞ்சி புச்சுன்னு முத்தம் கொடு பாப்பாக்கு. ஐயோ ஐயோ, கொஞ்சிரா வருங்க. ஆமாம், 3 பேரும் இங்கே தாங்கிறாங்க, லைவ் போட்டுனுக்குறாங்க அவங்க. 3 பேரும் இங்கே தாங்கிறாங்க. அனுப்ப மாட்டாளாம் அவ. இது இங்கே வருங்க, 2 ஆட்டுக்குட்டி இங்கே இருக்காங்க. ஓகே, வாங்கிக்கலாமா ஸ்ரீவாணிமா நம்ம? வாங்கிக்கலாமா ஸ்ரீவாணி, வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. வாண்ணா, கொடுத்து அனுப்பிச்சிடலாமா? பாப்பாங்களை கொடுத்துடலாமா? ஆஹா, வாண்ணா, அழுவுற. சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா கேளுங்க, எல்லாரையும் கேளுங்க. அப்புறம் கொலுசு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு காட்டுங்க. கொலுசு காட்டுங்க ஸ்ரீவாணி பாப்பா, கொலுசு காட்டுங்க, காட்டுங்க.
எடுக்க முடியலங்க, ஃபேண்ட்டில் மாட்டிட்டு இருக்கு, அதனால எடுக்க முடியல அவளால். சரி போதும் விடுங்க, போதும் விடுங்க, எடுக்க முடியலங்க அவளால். துடு கீழே இறங்கிக்கணும், கீழே இறங்கிக்கணும், கீழே இறங்கிக்கணும், கீழே இறங்கிக்கணும். வாங்க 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 வாங்க. ஸ்டே கீழே கீழே பாப்பா இருக்காங்க, வாங்க போகலாம். தூக்கினா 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 பாருங்க, அழகாக தூக்கிறா. இரு இரு, அம்மா தூக்கிறேன். ஆ ஆ வாங்க வாங்க. இரு இரு இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு. ஆ வா. ஆ போது போது, கீழே போது, கீழே போது, கீழே போது, கீழே போது.
விட்டு வந்துடுறேன் குழந்தைங்கள. குடு, வா வா வா, நான் விட்டு வந்துடுறேன். வா வா வா, குட்டி பையன் வா, நான் விட்டுறேன்.
இரு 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 இரு.
வா வா, நீ வா. இந்த ஏய் பாப்பா, எல்லாம் போங்க வாங்க. இல்லை வானா, அவளுக்கு வானா, வாங்க வாங்க வாங்க. விட்டுறேன் பாப்பா, விட்டுறேன் விட்டுறேன். அம்மோ, நான் விட்டுட்டாயா விட்டுட்டாயா விட்டுட்டா வா, விட்டுறேம்மா.
சரி சரி, ஏந்திரு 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 ஏந்திரு. ஆ ஏந்திரு, ஏந்திரு ஏந்திரு.
பாவம்மா, அதுக்கு இங்க ஓடுமா, அதுக்கு இங்க ஓடுமாம்மா,
இல்லை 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 இல்லை.
இங்க ஓடுமாம்மா.
என்ன நானா, என்ன நானா, ஏன் அழுவுது ஸ்ரீவாணி பாப்பா?
இதோ விட்டுற பாப்பா, இங்க ஓடுமா, பாவம்மா, இங்க ஓடுமாம்மா.
சரி அவங்கள எடுத்துன்னு போய் விட்டுறேன்னு தான் அவங்க அழுதுன்னு இருக்காங்க. இரு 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 இரு, அம்மா சேர் எடுக்கிறேன், இரு. ஆ உட்காந்துக்குனாங்க. என்ன நான் போய்
வந்துச்சு நினைக்கிறேன்.
இந்த பையனை புடிச்சிக்கோ, அந்த பையன் வாங்க. ஏய் வாடா, ஏய் வாங்கடா, வாங்கடா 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 வா. ஸ்ரீவாணி நானா இங்க பாரு, உங்க ராயா மேல போ.
இப்படி வா, இப்படி வா.
பத்தி ஏ பாட்டி, வாடா வாடா வாடா. இந்த.
புடவெல்லாம் மெலிதுமா. இதுமா பத்துச்சுமா வாமா.
இங்க பாருங்க, எவ்வளோ அமக்கலம் பாருங்க, எவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. நானா இங்கே பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆ, ஹாய் சொல்லிட்டாங்க. ஸ்ரீவாணி ஹாய் ஆ, ஆயாண்ட இருக்கான். எல்லா ஆடும் ஆயாண்ட இருக்கான்.
ஆயா மேல தூக்கிக்கிச்சான். ஆ, பத்துக்கு பத்துக்கு, நீ பத்துக்க, டேய் பத்துக்கு.
எல்லா ஆடுங்களும் ஆயாண்ட இருக்காங்க.
தூங்குதுமா எல்லாம். இதுமா, இது தூங்குது பாருமா. புடவை கடிக்குதுமா, ஆயா புடவை கடிக்குதுமா.
நானா எப்படி முத்தம் கொடுப்பீங்க? பாயாக்கு எப்படி முத்தம் கொடுப்பீங்க? ஐயோ, எல்லாருமே அவளுக்கு வேணுமா, முத்தம் கொடுக்குறா. ஆ, கிள்ளி முத்தம் கொடுக்குறாளாம். கிள்ளி முத்தம் உதற கிள்ளி முத்தம் கொடுக்குறா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. இன்னும் 2 நாளில் வந்து நம்மளுக்கு புது வருஷம் பிறக்க போகுது.
தூக்கு, தீர்த்து போய், தீர்த்து போய்.
இன்னைக்கு ஒரு நைட்டு, நாளைக்கு ஒரு நைட்டு, மறுநாள் வந்து புது வருஷம் பிறக்க போகுது. எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. பாருங்க, இந்த குட்டி மழையில் பாருங்க, அது கவலை கஷ்டம் எதுவுமே தெரியாது. அது மாட்டுன்னு ஹாப்பியாக ஜாலியாக விளையாடிட்டே இருக்கு. கட் பண்ணா கூட வந்துட்டே இருக்கு. நானா நானா பத்துன்னு ஓடியாந்தி, அந்த மாதிரி பண்ணு. பத்துன்னு கீழே அங்கே அங்கே எப்படி வந்த, எப்படி வந்த பண்ணு. யார் அது?
அவன் தான் பாலாஜி இது.
அந்த பையன் தானா அது? கூட யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கய்யா. ஐயோ, இங்கே நீங்கள் கொஞ்சம் நிற்கிறீங்க, ஏறிட்டு வந்து நிற்குது அது. இரு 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 இரு, இப்படியா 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 வரவே இல்லை.
ஏய், ஏறாமா ஏறாமா.
ஏறி இருந்தாங்கிறாவோ, லைவ்ல எல்லாம் பார்த்துன்னு தான் இருப்பாங்க.
மா குழந்தை
வரல இதில்.
மாயா வெளியே விளாடுறாமா.
எனக்கு காட்டுதுப்பா நீ பண்றதெல்லாம். அங்க பிளாக்கா இருக்கு, ஆனா எனக்கு வருது. நீ பேசு அப்படியே.
ஸ்டீவானிமா எங்கே போகிறீங்க? ஸ்டீவானிமா தங்கம் எங்கே போகிற தங்கம்? கட்லு உள்ள பூந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த கட்லு உள்ள பூந்துருச்சுன்னு.
வா ஸ்ரீவாணி, அப்படியே வா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன லஞ்சு இன்னைக்கு? நம்ம வீட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. சாம்பார் அப்புறம் கேரட்.
உச்சா உச்சா.
மலேசியால இருந்து பாக்குறாங்களாம்.
ஓ, மலேசியாவிலேருந்து பார்க்குறாங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு. அப்புறம் நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இதேமாரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க, எல்லா ஆட்டுக்குட்டியும் மேலே போயிட்டாங்க. அதனால மேலே போயிட்டு இருக்காங்க அவங்க. பாருங்க, அவங்க பாட்டி கூட மேலே போயிட்டு இருக்காங்க. ஆ போங்க போங்க, நீங்களும் போங்க, நீங்களும் ஓடுங்க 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 ஓடியாங்க. இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, எகிரி எகிரி குச்சின்னு விளையாட்டு இருக்காங்க. எகிரி எகிரி குச்சிட்டு வாங்க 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 வாங்க. மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடுங்க மேலே ஓடுங்க.
வா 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 வா.
ஸ்ரீவாணி போயிட்டாங்க. மேலே ஓடுங்க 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 ஓடுங்க.
வர்றாரு, வராங்க வராங்க வராங்க, வருது வருது வருது.
ஆ ஓடுங்க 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 ஓடுங்க. இங்கே பாருங்க, 3 பேரும் மேலே வந்துட்டாங்க. ஆ போ ஸ்ரீவாணி, போ ஸ்ரீவாணி, விளையாடுங்க விளையாடுங்க. ஜாலியாக விளையாடுங்க. துணியெல்லாம் காய வச்சு துணியெல்லாம் பாருங்க, எல்லாமே ஸ்ரீவாணி பாப்பா தாங்க துணியெல்லாம் எடுத்து நாசனம் பண்ணுறா. எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டுடுறா. வா, ஓலை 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 கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆட்டுக்குட்டிலாம் கீழே போயிடுச்சு. நான் ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி தான் நானா இருக்கு. ஓகேவா உனக்கு? பாப்பாங்கெல்லாம் எங்க எங்க பாப்பாங்க? கீழே போயிட்டாங்க. பாப்பாங்க பாப்பாங்கெல்லாம் கீழே போயிட்டாங்க. இப்போ குட்டி இருக்காங்களங்க, இந்த குட்டியோட அவங்க அம்மாங்க கிட்ட தான் ஸ்ரீவாணி பாப்பாவும் குழந்தையில விளையாடிட்டு இருந்தாங்க. வேணா பழைய வீடியோலாம் பாருங்க, தெரியும். அந்த குட்டிங்களோட போட்ட குட்டிங்க தான் இப்போ இந்த குட்டிங்க. ஆ படுங்க படுங்க. பூவா கொடுக்குறாங்களாம், பூவா கொடுக்குறாங்களாம், பூவா கொடுக்குறாங்க, பூவா கொடுக்குறாங்க. உக்காந்துட்டாங்க உக்காந்துட்டாங்க. இந்த பாருங்க, 2 குட்டி இங்கே இருக்கு, 2 குட்டி இங்கே இருக்கு. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. சாரிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, படிக்க முடியல, நான் டக்கு டக்குன்னு போயிருந்துருக்கு. ஸ்ரீலங்காலேருந்து வேறு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எல்லாம் நாங்கள்லாம் நல்லா இருக்கோங்க. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் எப்படி இருக்கீங்க? பாருங்க, பாப்பா விளையாடிட்டு இருக்கா. சரி அப்படியே ஒரு லைவ் போடலாம், அவ பண்ணுற அமக்கலத்தை, அவள் பண்ணுற சேஷ்டி உங்ககிட்ட காட்டலாம் தாங்க இப்போ லைவ் போட்டுட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அதை பிரிக்கிறா, அதை பிரித்து ஊட்டணுமா. இங்கே பாருங்க, பாருங்க, தொடப்பம் சீவல் இங்கே வந்து தொடப்பம் சீவத்துக்கோசரம் வெட்டி போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஸ்ரீவாணி பாப்பா, சரி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஸ்ரீவாணிமா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. இங்கே பாருங்க. ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி கீழே போகலாமா? கீழே போகலாமா? வரா வரா அம்மா வரா.
பாவமா பாப்பா இந்தா புடிக்கணுமா? ஆ போலாமா? ஆ சரி இரு இரு, நான் வரேன், நான் ஆயா வரேன், நான் ஆயா வரேன். இந்தா இந்தா, ஓடி ஓடி ஓடி.
அப்படியே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வெயிலும் இருக்கு, மழையும் இருக்கு நம்ம ஊர்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பனியும் இருக்கு. எல்லா துணி காஞ்சிட்டு இருக்கு. என் துணி, பாப்பா துணி, அப்பா துணி, அம்மா துணி, மாமா துணி, எல்லா துணியும் காஞ்சிட்டு இருக்குங்க. உங்க ஃபுல்லா பாருங்க, நம்ம ஊர் அப்படியே சுத்தி காட்டுறோம் பாருங்க. ஃபுல்லா கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்ச நேரம் வெயில் வருது, அதுக்கப்புறம் வெயில் போயிடுது. அப்படியே ஸ்ரீவாணி பாப்பா எவ்வளோ அமங்கலம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம சீத்தாப்பழி மரங்க. அதில் வந்து காய் இன்னும் இல்லை. இப்போ மாதம் பிறந்தவொடனே காய் நல்லா வரும். நம்ம தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா காய் வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போதான் ஒரு குத்துல வந்து ஒரு பாருங்க 10 காய்ங்க கிட்ட வந்திருக்கு.
வா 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 வா.
ஆ ஸ்ரீவாணி வா வா, பாப்பா இட்டுன்னு போய் விட்டுடலாம் வா. அழுவக்கூடாது, பாப்பா இட்டுன்னு போய் விட்டுடலாம் வா. பாப்பாக்கு பூவா வேணுமா? பசிக்குதான்.
இதோ அதோ அதோ.
பாப்பாக்கு பூவா வேணுமாண்டி, பசிக்குதாண்டி. சரி நீ இட்டுன்னு போய் விடு வா. தூக்கம்மா தூக்கம்மா தூக்கம்மா.
சரி வா, தூக்கிக்கோ. நீ இவ்வளோ தூக்கிக்கோ.
சரி வா வா. இங்க பாரு, இங்க சரி வா போலாம் வா, கீழே போலாம் வா, கீழே போலாம்.
இந்த பாப்பா நம்மளே தூக்கலாம் வா, நம்ம பாப்பா தூக்கலாம் வா. நான் தூக்கிறேன் வா, நான் தூக்கிறேன். இந்தா நீ தூக்க, நீ தூக்க வா. இந்தா இந்தா நானா.
சரி குட்ல விட்ல, பாப்பா இட்டுன்னு போய் உள்ள வா போலாம் வா. சரி பாப்பா இட்டுன்னு போய் உள்ள வா போலாம் வா. சரி பாப்பா இங்கே தான் இருக்கு வா போலாம் வா வா. அம்மா இட்டுன்னு போம்மா போம்மா. கீழே சோபா மேலே உட்கார வச்சுக்கோ, பாப்பா இட்டுன்னு போ போ.
சரி வா, சோபா மேல உட்கார வைக்கலாம் வா, சோபா மேல உட்கார வைக்கலாம்.
ஆ சோபா மேலே இட்டுன்னு போய் உட்கார வச்சுக்கோ. ஆ தூக்கிக்கம்மா தூக்கிக்கம்மா, குழந்தைய பத்திரமா தூக்கிக்கம்மா, தூக்குமா இரு, தூக்கிக்கம்மா, குழந்தைய பத்திரமா தூக்கிட்டு வாமா.
ம்
ஆமா எவ்வளோ ஒரு அழ பாருங்க.
வரமா.
ஆமா
மாட்டுக்குட்டி கூட அவங்களுக்கா?
ஆமா.
ஒரே ஆளு.
சரி பாப்பா பூவா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் வா. பூவா பூவா சாப்பிட்டு வந்துட்டோம்.
அது எங்க எங்க பசி
ஆ குத்துரு மாமாட்ட குத்துரு, மாமாட்ட குத்துரு. பூவா சாப்பிட்டு வந்துட்டோம்.
எங்க பசியாமா? அப்புறமா எடுத்துக்கலாம், அப்புறமா.
சாப்பிட்டு வாங்கிக்கலாம்னா.
உங்க அம்மா கூட.
அவங்க அம்மா கூட விளையாண்டுட்டு தான் இப்போ அவங்க அவங்க கூட விளையாடுறாங்க.
ஆ, போதும் இரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து அவங்க ஆட்டுக்குட்டி போயிட்டாங்க.
பால் தெரியுமா?
அதனால கொஞ்சம் வந்து மூட் அவுட்ல இருக்காங்க. இங்க பாருங்க, உம்முன்னு ஆயிட்டாங்க.
பால் எவ்வளோ? 20 ரூபா தெரியுமா? 20 ரூபாவா?
என்ன நானா தூக்கின்னு போயிட்டாங்களா மாமா?
100 பால் டப்பி ஒரு சிப்ஸ் பாக்கெட்.
சரி, அழுவக்கூடாது பாப்பா, இங்கே குடிச்சிட்டு வந்துடும்னா. பாப்பா இங்கே பாரு, பூவா குடிச்சிட்டு இங்கே குடிச்சிட்டு வந்துடும்னா. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. சரி நம்ம போகலாம். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. சரி போ போ, சரி போ போ போ, ஆ போ போ போ, ஆ போ போ.
புடி புடி விடாத, புடி விடாத, மொத்த பேரை புடி, விடாத, மொத்த பேரை புடி, அவனே புடி, அவனே புடி, அவன்
ஒருத்தர் ஒருத்தரா
அவனே கூட்டு போ, மொத்த பேரை கூட்டு போ.
ஆ வந்துருச்சு இப்போ, வந்துருச்சு, நீ போ. ஏ பாவம் சாப்பிட்டோம் அது, வா இங்க குடிக்கிட்டோம். வாஹானா நீ இங்க குடிக்கிறல்ல. எவ்வளோ ஒரு இது. என்கிட்ட ஒரு குட்டி பாருங்க, தூக்கி வந்து சோபா மேல உட்கார வச்சிருவாங்க அவங்க. மூஞ்சே ரெட் ஆயிடுச்சு, மூஞ்சே ரெட் ஆயிடுச்சு, அழுது
அழுது அழுது மூஞ்சே.
அழுது மூஞ்சே ரெட் ஆயிடுச்சு. ஓடுறான், அதை இட்டுன்னு போய் உட்கார வச்சுட்டு வந்துட்டான். அதை இட்டுன்னு போய் சோபா மேலே உட்கார வச்சுட்டு வந்துட்டான். அவன் உட்காரணுமா கூட உட்கார. ஆ முத்தம் கொடு பாப்பாக்கு. நானா பாப்பாக்கு முத்தம் கொடு. எப்படி முத்தம் கொடுக்கணும் பாப்பாக்கு? இல்லை இல்லை, உன் பாப்பா தான், உன் பாப்பா தான், உன் பாப்பா தான். தூக்கில தூக்கில, யாரும் தூக்கில. ஆ உக்காந்துக்கோ, உக்கா. உன் பாப்பாவா? யார் பாப்பா? ஐயோ ஐயோ, நீங்களே பாருங்க. ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, திண்ணை மேல தூக்கி உட்கார வைக்க முடியுமாங்க அவளால? திண்ணை மேல தூக்கி உட்கார வைக்கிறாங்க. இங்க பாருங்க, அங்க போயிட்டா இப்போ. ஸ்ரீவாணி எங்க கேட்க? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் வந்து உங்களை எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆ போய் உக்காந்துக்குனாங்க அங்க பாரு. ஆனா ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். அப்படி வரக்கூடாது, தேயும். அங்கப்பா. ஆ ஆ
சோபா மேல விட்டால, சோபா மேலலாம் விட்டுட்டா.
அங்க பாருங்க, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அப்படியே சோபா துவைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆட்டுக்குட்டி வந்து சோபா மேல உச்சா உக்காந்துட்டாங்க, அதனால துவைச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் குழந்தைங்க தானே. அங்க ஓடிட்டாங்க, அங்க ஓடிட்டாங்க. ஆ ஆ ஓடிட்டாங்களா அவங்க? அங்க போயிட்டாங்க. அனிதாக்கா வீட்டுக்கு போறாங்க.
சோபா மேலலாம் விட்டா பாரு.
அனிதாக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க அவங்க. என்ன மூச்சு வாய் வலிக்குது எனக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க ஆட்டுக்குட்டி ஓடிடுச்சுன்ட்டு ஏதோ இவங்க தாங்க. எங்கே அந்த குட்டிங்க காணோம், அங்கே இட்டுன்னு போய் கட்டியிருக்காங்க. அது இங்கே இருக்கு பாருங்க. இந்த குட்டிங்க கூட தான் வந்து ஸ்ரீவாணி பாப்பா விளாண்டாங்க. இந்த 3 குட்டிங்க கூடயும் இந்த குட்டிங்க போட்ட குட்டிங்க தான் இப்போ ஸ்ரீவாணி பாப்பா விளையாட்டு இருக்காங்க. அவங்க கூட ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக விளையாட்டு இருப்பாங்க. சின்ன வயசுல ஒரு மாதம் குழந்தை எதா இப்போ அழுதுட்டு இருக்காளா? அது அதை குட்டி அங்கே இருக்கு. அதோ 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 வர வர பாருங்க.
ஆயா பேக்கே சண்டை போட்டுக்கிறாங்க.
என்னாச்சு என்னாச்சு ஏன்?
சோபா தடிக்கணுமா?
ஆயா.
அதான் துணி சுத்தம் தண்ணி வேணுமா?
சரி வா வா வா. சரி குத்துருமாமா, குத்துருமா, கொஞ்சோண்டு குத்துருமா.
இந்தா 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 இரு.
அதான் அந்த ஆட்டுக்குட்டி உச்சா போயிட்டாங்கல்ல, அதனால அதை தொடைக்கிறதுக்கு வந்துன்னு இருக்காங்க பாருங்க. ம் ம் வாங்க, என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? ஆட்டுக்குட்டி உச்சா போயிட்டாங்களா, அதை தொடைக்க போறாங்களா இப்போ? ஐயோ ஐயோ,
ஐயோ,
தண்ணி நிறைய ஊத்திட்டா.
நான் தானே தப்பு பண்ணேன், அது நானே சரி பண்றேன்ட்டு சூப்பரா சரி பண்ணுகிறாங்க.
எவ்வளோ வாண்டு, எவ்வளோ சேட்டை பாருங்க இந்த லட்டு வீட்டில்.
இரு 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 இரு. தண்ணி தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எத்துன்னு வரேன் இரு. தண்ணி பாரு, தண்ணி பாரு. இந்த தொடி, இப்ப தொடி, இந்த தொடி, சோபா சோபா தொடி, சோபா தொடி.
அதெல்லாம் விழுந்துச்சுன்னா லைவ்ல போயினுங்க. லைவ் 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 எல்லாம் லைவ்.
இரு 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 இரு. சோபா தொடி, சோபா தொடி.
பாருங்க ஸ்ரீவாணி அவங்க பாட்டி எல்லாரும் பாருங்க என்ன பண்றாங்க பாருங்க குழந்தைய.
ஐயோ, தண்ணி ஊத்துறாங்க.
இந்த தண்ணி தண்ணி பாரு. தண்ணி எல்லாம் சோபா இருந்துட்டா எப்படி பாப்பா வெயிலோட காயில
எல்லாம் லைவ்ல பாத்துருக்குறாங்க உங்களை.
சோபா கூட காயாதுமா எப்படிங்க?
ஐயோயோ
ஐயோ, குழந்தை ஆட வைக்கிறீங்களே. நானா யார் நானா? ஆயா,
தண்ணி.
நான் உங்கள் அடிமை.
என்ன பண்றீங்க?
ஆளப்பனா.
என்ன பண்ற? எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க அத்திங்களுக்கெல்லாம். நானா ஸ்ரீவாணிமா என்ன பண்றீங்க? ஸ்ரீவாணி அத்திங்கிட்ட சொல்லுங்க, மாமா கிட்ட எல்லாம் சொல்லுங்க.
இருங்க இருங்க, எல்லாத்தையும் தொடிக்கிறா. இதுல மாசம் போடுறதுல பொங்கலுக்கு நல்லா வேலை செய்யறா.
இல்ல பொங்கலுக்கு வேலை செய்யறா வீட்டுல குழந்தை.
பொங்கலுக்கு எல்லாம் கழுவி கழுவுக்கு நல்லா இப்பயே செய்துருக்கிறா, எல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறா. செய்யட்டும். ம் செய் செய் தொடி.
டேபிள் தொடங்கிறாங்க.
ஆ தொடி தொடி, நல்லா தொடி
அது காலையில நான் ஃபேன் தொடச்சேனே, என் கூட துடைக்க வேண்டியதானே ஸ்ரீவாணி பாப்பா? ஸ்ரீவாணி பாப்பா
தொடி, நல்லா சுத்தமா தொடி. ஒரே இடத்துல தொடச்சி அதெல்லாம் தொடி, அதெல்லாம் தொடி, இதோ இதெல்லாம் தொடி, இதெல்லாம் தொடி, இதெல்லாம் தொடி, தொடி, இப்படி தொடி, இப்படி தொடி, இப்படி தொடி, இப்படி தொடி, இப்படி தொடி, ஆ இப்படி தொடி. என்ன
நானா என்ன பண்ற? தொடக்கிறீங்களா?
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது.
தங்க பொண்ணு இது ஸ்ரீவாணி தங்கம்.
400 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் லைக் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு வெறும் 60 பேர் தான் லைக். அப்புறம் பக்கத்தில் அது என்னப்பா ஸ்டாரு?
60 பேர்
Super star.
அதுவா?
ஆ, சூப்பர் சேட் அது.
super chat அது.
எங்கள் மேலே யாருக்கு ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கோ அவங்க வந்து அதில் என்ன பண்ணும்?
சூப்பர் சேட் பண்ணலாம்.
சூப்பர் சேட் பண்ணலாமா? எங்கள் மேலே இல்லை, ஸ்ரீவாணி மேலே யாருக்கு பாசம் அதிகமோ அவங்க சூப்பர் சேட் பண்ணலாம். என்ன பண்ணணும் சூப்பர் சேட் பண்ணோன்னா?
அவங்க சூப்பர் சேட்டு காசு அனுப்பிட்டாங்கன்னா உண்டியில போட்டுருவா ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி இங்கே பாருங்க, இதோ ஸ்ரீவாணி உண்டி இங்கே தான் இருக்குது. இருங்க, இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி உண்டி இங்கே தான் இருக்குங்க, பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு லதா.
இதுதான் ஸ்ரீவாணி உண்டி. அப்படியே இருங்க, இங்கே பாருங்க, தொடச்சிட்டு இருக்கா பாருங்க.
என்னண்ணா நான் பண்ற? என்னது?
பொங்கலுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காப்பா.
பொங்கலுக்கு வேலை செஞ்சுக்கிறியா?
ஆ, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு.
நானா பொங்கலுக்கு வேலை செஞ்சுக்கிறா? ஏய் அரே பாய், என்ன பாய்?
பொங்கலுக்கு எல்லாம் பொங்கல் தான் செய்யணும்.
அரே பாய், என்ன பாய்?
கம்னு இருக்க சொல்றா.
பாய், அரே பாய், ஸ்ரீவாணி பாய், என்ன பாய் உங்க அலுமுல தாங்க முடியலையா பாய்? பாடி சொன்ன உடனே 82 பேர் லைக் பண்ணிக்கிறாங்க இப்போ ஒன்றும்.
ஆ 84 84 போயிட்டே இருக்கு.
அப்பனா லைக் பண்ண சொல்லுங்க. ஸ்ரீவாணி, உனக்கு உன்னை யாருமே பிடிக்கலையாம்மா, லைக்கே உனக்கு பண்ணலப்பா.
லைக் பண்ண சொல்லு.
ஐயோ,
நானா நானா
ஸ்ரீவாணி யாருக்கும்
லைக் பண்ணல,
லைக்
பிடிக்கலையா?
ஷேர் பண்ணல.
பண்ண சொல்லு, லைக் பண்ண சொல்லு, அப்படி சொல்லு.
நானா லைக் பண்ணல, ஷேர் பண்ணல.
தண்ணி ஊத்திட்டா இல்ல கட்டினா போது. போடி போடி சத்தான் சத்தான் போடி, நீ தொடச்சது போதும், போடி.
ஐயோ
போடி போடி, நான் தரமாட்டேன்டி.
எப்படி அடிப்பா ஆயாவ? ஐயோ
கோச்சிக்கு நான் அழுவுறா. எப்படிம்மா அழுவுற?
கோச்சிக்கினாமா ஸ்ரீவாணி.
அழுவுறா ஸ்ரீவாணி அழுவுறா. எப்படி தங்க அழுவுற?
ஸ்ரீவாணி கோச்சிக்கினடி தங்கம். ஸ்ரீவாணி தங்க பொண்ண. ஐயோ டான்ஸு. ஏய் என்னடா பண்ணுகிற நீ?
யாரா அந்த பையன்? இவன் தான்டா. இந்த மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்பா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்பா இவன்.
இரு இரு இரு, பண்றேன் பண்றேன், இரு, என்னவோ பண்றான், என்னவோ பண்றான்.
மறுபடியும் தொஷ்டான், தொடிக்கிறான் தொடைக்கிறான் தொடைக்கிறான். இதே தாங்க வீட்டில், இதே தாங்க வீட்டில். இங்கே பாருங்க வீடை. தண்ணி அழுகும். ஐயோ ஃபுல்லாக எடுத்துன்னு வரா. போங்க போங்க போங்க, ஃபுல்லாக எடுத்துன்னு வரா.
இரு, நான் எத்தனை தரேன், நான் எத்தனை தரேன், இரு, நான் எத்தனை. உன் ட்ரெஸ் எல்லாம் நினைக்குது, ட்ரெஸ் எல்லாம் நினைக்குது, ட்ரெஸ் நான் எத்தனை வரேன், இரு, போ.
நீ வந்துரு, நீ வந்துரு ஸ்ரீவாணிமா, நீ வந்துரு. ஆயா எடுத்துட்டு வருவாங்க, நீ வந்துரு.
இப்போ நான் எத்தனை வரேன், போ.
இந்தா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இருங்க. ஸ்ரீவாணி எவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா நீங்களே பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க. மறுபடியும் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. தண்ணி எடுத்துட்டு வந்து மறுபடியும் ஒரே அமக்கலம். ஏறுறா, அந்த ஜக்கு வச்சுக்கினே ஏறுறா பாருங்க. நானா ஸ்ரீவாணி நானா ஜக்கு வச்சுனே ஏறலாமா ஸ்ரீவாணி நானா? தங்கம் பட்டு. மறுபடியும் ஆரம்பிச்சுட்டா அவ வேலையை. ஐயோ,
இப்படிதாங்க.
அவள் ஒரு தொடர் கதை மாரி தொடர்ந்துக்கினே இருக்கும் இது. அம்மா, நான் வேலை செய்யறேன், அம்மா வேலை செய்யறேன், நீ வந்துரு. ஸ்ரீவாணி வாமா.
ஆஹா.
சரி, சாமான் தேய்க்கலாமா?
ஆஹா.
துணி துவைக்கலாமா?
ஆஹா.
வாசல் பெருக்கலாம் வா. பட்டுவா, வாசல் பெருக்கலாம் வா. ஸ்ரீவாணிமா பாருங்க, எவ்வளோ சேட்டை, எவ்வளோ அமகலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க.
ஏய், தலை வேற வாரலடி.
அப்போ கூட அழகா மாசாகிறேன் நானா.
தலை வேற வாரலடி.
என்னண்ணா? மாசாகிறேன், எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறேன். பாருங்க, நான் மாசாகிறேன் நானா நீ.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்க பாத்தீங்களா? இதுதாங்க தினமும் நடக்கிறது இதுதான். இந்த பாருங்க, எப்படி அழுகுறா பாத்தீங்களா? என்னத்துக்கு? யாரு? ஆயாவா? மா, கதவு திறமா. மா, கதவு திறமா. பாருங்க, எப்படி அழ வைக்கிறா பாருங்க, எப்படி அழ வைக்கிறாங்க பாருங்க ஸ்ரீவாணிய. ஐயோ, ஸ்ரீவாணி அழுதா எல்லாரும் அடிப்பாங்க மாமா. ஏய், இந்த எத்தனை வராங்க. நானா இப்போ பாருங்களேன், நானா அழுகக்கூடாது. எத்தனை வருவாங்க, அழுகக்கூடாது. ஓகேவா? ஓகே, அழுவ மாட்டா. அப்பா அப்பாவுக்கு ஒரு முத்தம்.
அப்பாவுக்கு ஒரு முத்தம்.
இந்த தண்ணி இந்தா.
ஓகே, நான் அப்பா பேச்சு கேட்கணும், சரியா? இப்படிதாங்க மத்தியானம் ஆரம்பிச்சது வந்து சாயங்காலம் வரைக்கும் போயின்னு இருக்குங்க. இதுதான் ஒரு ஒரு நாளும் போயிட்டு இருக்கு.
கடைக்கு லைவ்லயே பாருங்க, கடைக்கு வந்திருக்காங்க. கிச்சடிக்காங்கடா, பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு கிச்சடிக்கா. கடைக்கு, கடைக்கு.
கிச்சடிக்காய் எங்கடா?
பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு கிச்சடிக்காரன்.
அவங்கள்ட்ட சொல்லி, அவங்கள்ட்ட எங்க நீ சொன்னாங்க?
ஆமா, இதோ நான் போய் அறுத்துன்னு வரேன். நாளைக்கு பூஜை சாமான் தேய்க்கிறதுக்குங்க, ஏன்னா நியூ இயர் வருது இல்லைங்களா?
பாருங்க, எவ்வளவு தண்ணி வந்துச்சு பாருங்க கண்ணுல. ஐயோ, லலிதா காட்டு, கிட்ட காட்டு லலிதா. கண்ணுல பாருங்க, எவ்வளவு தண்ணி வந்தது பாருங்க.
மூஞ்ச காட்டு ஸ்ரீவாணி, மூஞ்ச காட்டு, சிரிங்க.
ஐயோ, ஜன்னலை துடைக்கிறா. வீட்டு வேலை செய்யறாங்க பொங்கலுக்கு. இப்ப வீட்டு வேலை செய்யறாங்க. இப்ப யாரு கேட்டாங்க பொங்கல் வேலை வீட்டுக்கு செய்யறதுக்கு? ஐயோ, தண்ணி பிசுகிறா.
எங்கம்மா?
தண்ணி பிசுகிறா வீட்டு வேலை செய்யறதுக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து என்ன அமக்கலம் பண்ணுறாங்க, என்ன விளையாடுறாங்கன்ட்டு நான் லைவாக போடணுன்ட்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா பாப்பா வந்து ஆட்டுக்குட்டி கூட வந்து ஏன்னா பாப்பா வந்து ஆட்டுக்குட்டி தினைக்கும் அவங்க எப்படி இருக்காங்கன்ட்டு நாங்கள் பார்க்கறதோட நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து ரியலாக இப்போ எப்படி இருக்காங்க இன்னும்.
உங்ககிட்ட பேசலன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எப்பயுமே வந்து இல்ல இல்ல லலிதா, அதோட இப்ப எல்லாமே போனே கொடுக்காதீங்க, பாப்பா கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்களா. கொஞ்ச நேரம் தான் அவ போனை வந்து டேப் யூஸ் பண்ணுவா. அதுக்கு மேல வந்து இங்கேயே தான் இருக்கும், டேப்லாம் யூஸ் பண்ண மாட்டா. இந்த ஆட்டும் குட்டிங்கிட்ட, மண்ணுக்கிட்ட, அப்புறம் வந்து வெளியோ எல்லாருக்கும் ஜாலியா
எங்ககிட்ட அந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பா. இது ஏன் அப்படியே லைவ் காமிச்சேன்னா, எப்போ பாரு டேபே வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் வச்சோம். யாரையும் தப்பாக எதுவும் சொல்லல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து இவ்வளோ தான் இந்த மாதிரி தான் அமக்கலம் பண்ணிட்டு சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க.
இன்னும் வீட்டு வேலை நிறைய செய்யணுங்க, இன்னும் நிறைய இருக்கு.
இரு, எனக்கே வேலை இருக்குங்க. இன்னும் நான் எப்படி இருக்கேன் பாருங்க. இன்னும் அவளுக்கே இன்னும் துடைக்கல. நேற்று தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். இன்னும் அவளுக்கு துடைக்கவே இல்லை. இனிமேல் தான் அவளுக்கு துடைக்கணும், தூங்கணும். தூங்கி எழுந்தவொடனே தான் அதுக்கப்புறம் எதுனாச்சும் சாப்பிட்டாங்க.
நெக்ஸ்ட் டைம் வந்து உங்ககிட்ட டீட்டெயிலாக எல்லாமே ஷேர் பண்றோங்க.
இப்போதான்
இந்த வாட்டி வந்து எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணாங்க, யார்கிட்டயும் பேசல, யாரும் எங்களை தப்பா நினைக்காதீங்க.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது.
ஆமாங்க, ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வரும்.
நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க.
நம்ம லட்டு பண்ண சேட்டை அமக்கலத்தையும் நீங்க பார்க்கலாம். ஓகே, பாய்.
அண்ணா பாய் சொல்றேங்க, பாய்.
பாய் சொல்லிட்டாங்க, பாய் சொல்லிட்டாங்க.
பாய் சொல்லிட்டாங்க. அது பெருக்கல.
இந்த.